வணக்கம் மக்களே, ஜிகே டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா,
perumal கோவில்னே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? பெருமாளை வணங்குவோம், அதுக்கப்புறம் thulai theertham, அப்புறம் ஒரு கிரீடை மாதிரி வச்சு நம்ம தலையில் asirvatham பண்ணுவாங்க இல்லையா, சடாரி, அதுதான் ஞாபகம் வரும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த சடாரியை வச்சு ஏன் asirvatham பண்ணுறாங்க, அதை ஏன் தலையில் வச்சு நம்மளுக்கு asirvatham பண்ணுறாங்க, அதற்கான தாற்பயம் என்ன, அதை நம்ம தலையில் வச்சு asirvatham பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ பலன் கிடைக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க தெளிவாக பார்க்கலாம். சடாரினா இப்போ என்னன்னு தெரிஞ்சிருச்சா? perumal கோவிலில், ஆஞ்சநேயர் கோவிலெல்லாம் நம்மளுக்கு தலையில் வச்சு asirvatham பண்ணுவாங்க இல்லையா, அதற்கு பேர் தான் sadari. ஒரு சமயம் வந்து வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இரவு நேரத்தில் வந்து ஸ்ரீமன் நாராயணன் தூங்குவதற்கு ஆயத்தமாகிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து தன்னோட திருமுடி, சங்கு, சக்கரம் எல்லாத்தையும் ஆதிசேஷன் தலையில வச்சுட்டு இவர் பெட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போது அங் காலில் போட்டிருந்த பாதுகைகளையும் அங்கேயே கழட்டி விட்டுறாரு. இந்த சமயத்தில் வந்து வெளியில வந்து முனிவர்கள் வந்து கூப்பிடுற சத்தம் கேட்டோடனே இவர் அப்படியே வெளியில போயிடுறாரு. ஒய்யாரமாக ஆதிசேஷன் மேல உட்கார்ந்திருந்த திருமுடியும் சங்கு சக்கரமுக்கும் இந்த பாதுகைகள் வந்து உள்ள இருக்கிறத பார்க்கவே சுத்தமா பிடிக்கல. உடனே பயங்கரமா அது கூட சண்டை போடுது. இந்த திருமுடி, சங்கு, சக்கரம்லாம் கர்வத்தோட அது பாதுகைகளோட சண்டை போடுது. கௌரவத்தால் உயர்ந்த நாங்க எங்க, தூசியில் புரளும் நீ எப்படி இங்க இருக்கலாம் அப்படின்னு கேக்குது. இது எங்களோட தவறு இல்ல, பகவான் தான் எங்களை இங்க விட்டுருக்காரு, நாங்களா ஒண்ணும் வரலன்னு சொல்லி பாதுகைகள் பேசிக்கிட்டு இருக்கு. இதை எதையுமே அது காதுலயே வாங்க மாட்டேங்குது. அது இஷ்டத்துக்கு இவங்க மூணு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. பகவானோட திருமுடியை அலங்கரிப்பவன் நானு, கரங்களை அலங்கரிப்பவர்கள் சங்கோ சக்கரமோ. எனவே ஆதிசேஷன் மீது அமர்றதுக்கு அருகதை எங்களுக்கு தான் உண்டு. பாதங்களை அலங்கரிக்கும் கேவலமான செயல்களை செய்யற நீ எப்படி இங்க இருக்கலாம், நீ மொத உன் இடத்துக்கே போயிடு, வெளியே போயிடுன்னு சொல்லி சண்டை போடுது. இதை கேட்டோடனே கேவலமான ச வேலைன்னு சொன்னோடனே பாதுகைகளுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. உடனே அது கிரீடத்திட்ட சொல்லுது, நாங்க பாதங்களை அலங்கரிப்பவர்கள் தான், ஆனா கேவலமானவர்கள் இல்ல. மகரிஷிகளும் தேவாதி தேவர்களும் பகவானோட பாதங்களில் தங்களின் திருமுடிகள் படும்படிதான் நமஸ்கரித்து வணங்குறாங்க, தழுவி தரிசிக்கல. புனிதமான திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்களும் புனிதமானவர்கள் தான் சொல்லி கோபத்தோட அந்த திருமுடிகிட்ட சொல்லுது. கிரீடம், சங்கு, சக்கரம் மூணு ஒன்று சேர்ந்துக்கிட்டு ரொம்ப பேச ஆரம்பிக்கவும் இவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியாம பதில் எதுவும் சொல்ல முடியாம கண்ணீரோட பகவானுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பகவானும் உள்ள வராரு. இவங்க கண்ணீர் மல்க பகவானோட திருவடிகளில் கண்ணீர் தழும்ப நடந்ததை சொல்றாங்க. இங்க என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னோட சந்நிதியில ஏற்றத்தாழ்வுகளே கிடையாது, எல்லாரும் ஒண்ணுதான். இதை தெரியாம இந்த திருமுடிகளும் சங்கும் சக்கரமும் செய்த தவறுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கும், நீங்க ஒன்றும் வருந்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக வந்து நான் ராம அவதாரம் எடுக்க போறேன். அந்த ராம அவதாரத்துல சங்கும் சக்கரமும் எனக்கு சகோதரர்களாக பரதன் சத்ருகனன் என்ற பெயர்ல அவதரிப்பாங்க. அந்த அவதாரத்துல வந்து நான் அரச பதவியை ஏற்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த சமயத்துல வந்து இந்த பரதனும் சத்ருகனனும் சங்கு சக்கரம் வந்து இந்த திருமுடிய சிம்மாசனத்துல வைத்து அதன் மீது பாதுகைகளான உங்களையும் வைத்து இந்த சங்கு சக்கரமும் பதினாலு வருடங்கள் உங்களை பூஜிப்பாங்க. அவரவர் வினைக்கேற்ப அவங்களுக்கு தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி பாதுகைகளுக்கு வந்து ஆறுதல் சொல்றாரு பகவான். அதன்படியே ஸ்ரீராம அவதாரத்தில் வந்து அந்த பாதுகைகளை வந்து சிம்மாசனத்தில் வைத்து பரதன் வந்து ஆட்சி புரிவாரு. இதன்படிதான் ராம அவதாரத்துல வந்து ராமனும் லக்ஷ்மணனும் காட்டுக்கு போனதுக்கு அப்புறமா பரதனும் சத்ருகனனும் வந்து திருமுடியையும் பாதுகைகளையும் வைத்து ஆட்சி செய்வாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். திருமுடி ஒரு வகையில உயர்ந்ததுன்னா பெருமாளோட திருப்பாதங்களை அலங்கரிக்கும் பாதுகைகளும் மற்றொரு வகையில் உயர்ந்தவதான். இன்னும் சொல்ல போனால் நம்ம எல்லாம் வந்து பாதம் பற்றி சரணாகதி அடையும் விதமாகத்தான் நம்மளோட பார்வை எல்லாம் perumal மீது திருப்பாதங்களை தான் முதல்ல நாடும். கிருஷ்ண அவதாரத்துல கூட அர்ஜுனன் வந்து காலடியில உட்கார்ந்ததுனாலதான் அவருக்கு வந்து தேரோட்டியா இருந்து உதவியும் செய்வாரு. அவரோட திருப்பாதங்களில் நம்ம சரணடைந்தோம்னா நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையுமே perumal கொடுப்பார். பெருமாளோட இந்த பாத சுவடுகளை தாங்கியதுதான் இந்த sadari என்னும் மகுடம். அதை நம்ம தலையில வச்சு asirvatham பண்ணும்போது அதை நம்ம தலையில வச்ச உடனே நம்மளுக்கு நான் என்ற ஆணவமும் அகங்காரமும் அழிந்து அனைவரும் சமம் என்ற நிலை உண்டாகும். பாதச்சுவடுகள் தாங்கி அந்த சடாரியை வந்து நம்ம தலையில வச்சு கொள்ளும் போது நம்மளுக்கு வந்து நான் என்ற ஆணவம் அகங்காரம் எல்லாம் அழியணும், நம்ம எல்லாரும் சமம்ன்ற எண்ணம் தான் ஏற்படணும். அதுக்காக தான் நம்மளுக்கு வந்து சடாரியை தலையில வச்சு asirvatham பண்றாங்க. இல்லாமல் பகவானோட பாத சுவடுகளை நம்ம தலையில வச்சு ஆசீர்வாதமா வாங்கிக்கிறோம். பகவானோட பாதச்சுவடை நம்ம தலையில வச்சு asirvatham வாங்குறதுக்கு நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்போ அதை நம்ம தலையில வைக்க வைக்க நம்மளுடைய பாவ சுமைகள் குறையும். இதனால நம்மளுக்கு அநேக பலன்கள் ஏற்படும். பாவம் குறைஞ்சிருச்சுன்னா புண்ணியம் தான் சேரும். புண்ணியம் சேர்ந்துச்சுன்னா வாழ்க்கையில எப்பயும் நல்லதுதான் நடக்கும். இங்க நீங்க எப்ப perumal கோவிலுக்கு போனாலும் இல்ல ஹனுமன் கோவிலுக்கு போனாலும் இந்த சடாரியில asirvatham கண்டிப்பா வாங்கிட்டு வாங்க, நம்மளுக்கு நல்லதுதான் நடக்கும்.
சடாரியை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக எந்த perumal கோவிலுக்கு போனாலும் நீங்கள் asirvatham வாங்காமல் வராதிங்க. கண்டிப்பாக asirvatham வாங்கிட்டு துளசி தீர்த்தத்தையும் குடிச்சிட்டு வாங்க. பெருமாளோட ஆசி எப்பவுமே உங்ககிட்ட இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜிகே டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.